அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனை வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான்கு விஷயங்கள் ரிஸ்கை தடுக்கும், நான்கு விஷயங்கள் ரிஸ்கை இழுத்து கொண்டு தரும் என்று சொல்கிறார்கள். எந்த நாலு காரியத்தை செய்யக்கூடாதோ அதை செஞ்சா நமக்கு கிடைக்கிற ரிஸ்க்கு கிடைக்காம போயிடும். எந்த நாலு காரியத்தை செஞ்சா ரிஸ்க்கு எங்கிருந்தாலும் இழுத்து வரும் என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித்தரார்.
ரிஸ்கை கொண்டு தரக்கூடிய அந்த நான்கு விஷயம் எது என்று பார்க்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, கியாமுல் லைல், இரவில் நின்று வணங்குவது உங்களை ஒரு ரிஸ்கை இழுத்து கொண்டு வரும் தரும் என்று சொன்னாங்க. அப்போ கியாமுல் லைல் என்று சொன்னா தஹஜ்ஜுத் தொழுகையை குறித்து சொல்கிறார்கள். யார் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுகிறாங்களோ அவங்களோட ரிஸ்க் எங்கிருந்தாலும் அல்லாஹ் கொண்டு வந்து தந்துடுவான் அப்படிங்கிறத இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்களே, எரணமும் மரணமும் ஒன்று என்றார்கள். மரணத்தை மனிதர்கள் தேடுவதில்லை, மரணம் எங்கிருந்தாலும் அவனை தேடி வந்து அடைந்து விடுகிறது. அது போன்றுதான் ரிஸ்கும் அப்படித்தான். அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், மரணத்தை தேடுவதில்லை, ஆனால் மரணம் தேடி வருகிறது. எரணத்தை தேட வேண்டும், ஆனால் எரணம் உனக்கு என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. இறைவன் இல்லை என்று சொன்னால் யாராலும் கொடுக்க வைக்கவும் முடியாது என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்போ ரிஸ்க் நமக்கு தடை இல்லாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய தஹஜ்ஜுத்தை நின்று தொழுக வேண்டும் என்று நமக்கு இப்னு அப்துல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார். ரெண்டாவது என்ன அப்படின்னா, கஸ்ரத்துல் இஸ்திக்ஃபார் பில் அஸ்ஹார், சஹூரின் நேரத்தில் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அப்படிங்கிற திக்ரை எழுபது தடவையோ அல்லது நூறு தடவையோ அந்த சஹூர் நேரத்தில் நாம் பாவமன்னிப்பு தேடுகிற பொழுது இந்த பாவத்தின் காரணமாக தடையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிஸ்குகளை அல்லாஹ் அதை திறந்து விடுகிறான் என்பதை நமக்கு இப்னு அப்துல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தரார். மூணாவது என்ன அப்படின்னா, நாம் தினந்தோறும் முடிந்த வரைக்கும் நம்மால் இயன்ற அளவுக்கு தான தர்மங்களை கொடுக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கதா. தான தர்மம் இருக்கிறதே வர இருக்கிற எல்லா பலா முசீபத்தை விட்டும் நோய்களை விட்டும் தீய கலா கதரை விட்டும் தடுக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்போ ரிஸ்கை கொண்டு வந்து தரக்கூடிய விஷயங்கள் மூணாவது என்ன அப்படின்னா, நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் என்று சொன்னார்கள். நாலாவது என்ன அப்படின்னா, அத்திக்குர் அவ்வளவு நாரி வாகிறது, நாம் பகலுடைய ஆரம்பத்திலும் இரவின் கடைசியிலும் எழுந்த உடனே ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு எந்த உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வைலைஹி நுஷூர் என்கிற அந்த துவாவை ஓதிய பிறகு ஸல்லல்லாஹு பதினோரு தடவை சுப்ஹானல்லாஹ் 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 ஓதுவாங்க. பதினோரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் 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 ஓதுவாங்க. பதினோரு தடவை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எழுந்தவுடன் மூன்று கலிமாக்களையும் ஓதுவார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அதான் இப்னு அப்துல் கய்யிம் சொல்றாங்க, படுக்கும் போது என்ன செய்யுங்க, நீங்க திக்ரோடு படுங்கள். எழுகின்ற பொழுது நீங்கள் திக்ரோடு எழுங்கள். அப்படி எழுகிற பொழுது உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய, ரிஸ்க் வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் அதை உடைத்தெறிந்து உங்கள் ரிஸ்கை உங்களுக்கு இழுத்து கொண்டு வந்து தரும் என்று சொல்லி இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோன்று ரிஸ்கை தடுக்கக்கூடிய நான்கு விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். நௌமத்து சுபோ ஒன்று என்ன அப்படின்னா, காலையில ஃபஜ்ர் நேரத்துல தூங்குறது. ஃபஜ்ர் தொழுகாம தூங்கினாலும் சரி, ஃபஜ்ர் தொழுது தூங்கினாலும் சரி, அந்த காலை பொழுது தூக்கம் இருக்கிறதே நமக்கு வர இருக்கிற ரிஸ்கை அது தடுக்கும் என்றார்கள் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஏனென்று சொன்னால், சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவங்கள்ட்ட ஒரு மனுஷன் கேட்டாரு, இந்த நாய் இருக்கிற நாய் குட்டி நாலஞ்சு குட்டி போடுது, ஆனா ஆடு பார்த்தா ஒரு குட்டி அதிகபட்சம் ரெண்டு மூணு குட்டி தான் போடும். ஆனா நாய் பல குட்டி பெற்றெடுத்தாலும் எங்கு பார்த்தாலும் நாய் நிறைய நிறைய காணப்படுவதில்லை. ஆனா ஆடை பார்த்தீங்கன்னா அது ஒன்று ரெண்டு குட்டி போட்டாலும் டெய்லி மனுஷனுக்காக அறுத்து சாப்பிட்றாங்க. எங்கிருந்து வருதுன்னே தெரியல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது சரி அலியும் கரணமுல்லா சொன்னாங்க, நாயை பார்த்துருக்கிறீங்களா, காலையில ஃபஜ்ர் வரைக்கும் கத்திட்டு இருக்கும், அங்கேயும் இங்கேயும் ஓடும். அதை பாங்கு சொன்ன உடனே ஒரு படுக்க படுக்கும் பாருங்க, அல்லாஹ் அக்பர், அதுக்கு அவ்வளோ இனமா இருக்கும். அதை பாங்கு சொல்றதுக்கு முன்னால போக ரோட்ல நம்ம விரட்ட விரட்ட இருக்கிற அல்லாஹ் அக்பர், துண்டக்கான துணியக்கான ஓடணும். அதே அந்த ஃபஜ்ருக்கு நீங்க பாங்கு சொல்ல போய் விரட்டுவாங்க, அது செத்து போன மாதிரி படுத்தாங்க. ஏன்னா அது பாங்கு சொன்ன பிறகு அது நல்லா தூங்கும். சொன்னாங்க, நாய் காலையில் தூங்குவதால் பல குட்டி எடுத்தா பெற்றெடுத்தாலும் அதில் பறக்கத்து இல்லை. ஆடு பாருங்க, நைட்டெல்லாம் தூங்குவோம், பாங்கு சொன்ன காலை எழுந்திரும், அசைப்பட ஆரம்பிக்கும். நாலு மணிக்கெல்லாம் எழுச்சி ஆடு மாடு அசைப்பட ஆரம்பிச்சிடும். அது ஒன்று ரெண்டு பெற்றாலும் அது அறுக்க அறுக்க வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுதான் பரக்கத்து அப்படின்னா. அப்போ நமக்கு பரக்கத்தை தடுக்கக்கூடிய, ரிஸ்கை தடுக்கக்கூடிய காரியங்களை ஒன்று என்ன அப்படின்னா ஃபஜ்ர்ல தூங்குறது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மலக்குமார்கள், ரஹ்மத்துல்லாஹி மலக்குமார்கள் காலையில எழுந்து செஞ்சுவாங்க, யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் கொண்டு வருவாங்களாம். வருவாங்க, ஆ மும்தாஜ் திறந்திருக்கா, பார்த்தா கூடி இருக்கு, ஆ அவருக்கு கொடுக்க வேண்டாம். அப்துல் காதர் திறந்திருக்கா, அவரும் தூங்கிட்டு இருக்கார், அவரும் கொடுக்க வேண்டாம். முருகேசன் தூங்கி இருக்கானா, மொழி முடிச்சுட்டு இருக்கான், சரி இவங்க ரெண்டு பேரும் இருக்கு அவங்க கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி மலக்குமார்கள் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப யார் காலையில எழுந்து அல்லாஹ்வை வணங்கி திக்ர் செய்கிறார்களோ அவர்களுக்கு கொண்டு வரும் மலக்குமார்கள் கொடுத்து விட்டு செல்வார்கள். யார் தூங்குறாங்களோ அவங்களுக்கு கிடைக்காது, என்ன கிடைக்காது? ரிஸ்க் கிடைக்காது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மி அரைக்கிறது அப்படிங்கிறது கையில் அரைப்பாங்க. அந்த மாவு இட்லி தோசைக்கு ஆட்டணும்னா இந்த ஆட்டங்கள்ல அரைப்பாங்க. ரொம்ப பாரதூரமான கஷ்டமான வேலை தான். ஆனால் அப்போ மக்கள்லாம் அஞ்சு வருஷம் தொழுதாங்க, நோம்பு வச்சாங்க, கொரோனா ஓதுனாங்க, எல்லா காரியம் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாம் சொகுசா போச்சு. சுவிட்சை போட்டால் சொய்யன்னு ஒரு சுவிட்ச் இருந்தது, மிக்சியில் கொஞ்ச நேரத்தில் அஞ்சு நிமிஷத்துல இருந்தது நமக்கு தேங்காய் வரைச்சி கொடுத்துருது. மாவு அப்படிதான் கிரைண்டர் தான். எந்த அளவுக்கு லேசாச்சு அந்த அளவுக்கு லேசாயிடுச்சு. ஆனா முன்னாள் மக்கள் தொழுதாங்க, இந்நாள் மக்கள் தொழுகிறது இல்லை. முன்னாள் மக்கள் ஓதுனாங்க, இந்த மக்கள் ஓதுறது இல்லை. முன்னாள் மக்கள் பிள்ளைகளை கவனிச்சாங்க, இப்போ மக்கள் கவனிக்கிறது இல்லை. முன்னாள் பெண்கள் கணவனை கவனிச்சாங்க, இப்போ கவனிக்கிறது இல்லை. ஆனா அன்னைக்கு கஷ்டம், இன்னைக்கு லேசு. ஆனா எப்படி இருக்கணும்? லேசா இருக்கிற நேரத்துல வணக்கங்கள் அதிகமா இருக்கணும். ஆனா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளை வந்து தொலைஞ்ச சனி என்ன அப்படின்னா, டிவியும் செல்போன் வந்த பிறகு பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கஷ்டமான ரொம்ப சோம்பேறித்தனங்கள் அதிகமாகிவிட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்ப எந்த வீட்டில் ஃபஜ்ர் தொழுகிறையோ அல்லது ஃபஜ்ர் தொழுது தூங்குறாங்களோ அவங்களுக்கு ரிஸ்க் தடைப்படும் என்பதை இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, கில்லத்து ஸலா, தொழுகு ரொம்ப குறைஞ்சு போறது. ஃபஜ்ர் தொழுறான்னு வச்சுங்களேன், லொகுர்ல எங்கேயா கடைக்கு போயிருப்பாங்க, லொகுர் தொழுவேன், அட பார்த்துக்கலாம், அசர்ல பார்த்துக்கலாம், அசரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி போறாங்க பார்த்தீங்களா? இந்த நினைச்சா தொழுகிறது, நினைச்சா விடுறது, இந்த மாதிரி தொழுகை குறைந்து போனாலும் ரிஸ்க் கிடைப்பது தடைபட்டு போய்விடும் என்று சொல்கிறார்கள். மூணாவது மூணாவது என்ன அப்படின்னா, அல் கசல், சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் சொல்லல, சோம்பேறித்தனம் வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக் எல்லாம் வீணா போயிடும். உழைக்கிறவன் உழைச்சா தானே நமக்கு ரிஸ்க் வரும். சோம்பேறித்தனம் படுத்து படுத்து கிடக்குறான், வேலைக்கு போகாம இருக்கிறான் அப்படின்னா எப்படி ரிஸ்க் வரும்? சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் சோம்பேறித்தனமா இருப்பான், போக மாட்டான். கடைசி படிச்சு மந்திரவாதி போய் மந்திரம் பார்ப்பான். என்ன அப்படின்னா, என்னங்க நான் உட்கார்ந்துட்டு இருக்க வேலைக்கே போக விட மாட்டுது, சம்பாதிக்கே போக விட மாட்டுது அப்படின்னு நினைச்சுவார். இவர் சம்பாதிக்கிறது ஃபுல்லா அவரு கொடுப்பார். இந்த மாதிரி சில கட்டத்துல சோம்பேறித்தனம் நம்ம கெடுத்துரும். நாலாவது என்ன அப்படின்னா, அவங்க சொல்றாங்க அல் ஹியானத், பிறரை மோசம் செய்வது. பிறரை எவன் மோசம் செய்து ஏமாத்தி தான் வயிற்றுல அடிச்சு அடுத்த வயிற்றுல அடிச்சு தான் வயிற்று நிரப்புறானோ இவனுக்கும் ரிஸ்க் தடைப்பட்டு போயிடும். இதுல நீங்க எழடிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து வியாபாரத்தை மோசம் பண்ணாலும் சரி, எல்லா ஐட்டமும் இதுக்குள்ள வந்துடும். இப்ப இந்த நான்கு செயல்பாடுகளும் ரிஸ்கை தடுக்கும் என்றார்கள் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே ரிஸ்கை எது நமக்கு தேடி தருமோ அதை வாழ்க்கை செய்ய வேண்டும். ரிஸ்கை எது தடுக்குமோ அதை நாம் விட்டொழிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நட்பண்பு உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.